Counter girls இவர்கள் விற்பனையை பெரிதாக்கிட சேல்ஸ் குரோத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள். இவ்வாறு வேலை செய்பவர்கள் பெருநகரங்களில் உள்ள malls, super markets, provision stores போன்ற பெரிய வணிக நிறுவனங்களிலும் கடைகளிலும் பணி செய்து தங்களின் வாழ்வாதாரத்திற்காக உழைப்பவர்கள் Counter Girls. இவர்கள் சில நேரங்களில் நேரடியாக கடைகளில் பணிபுரிபவர்களாக இருப்பர். இவர்களை கடையின் முதலாளி அவர் சொல்ல கவுண்டர்களில் உள்ள பழைய சரக்குகளை, அதாவது பொருட்களை பார்வையில் படுமாறு முன்புறத்தில் அடுக்கியும், புதிதாக வரும் புதிய ஸ்டாக்ஸை நியூ டேட்டட் ஸ்டாக்ஸ் பின்புறத்திலும் அடுக்கி வைப்பர். ஓல்டு கோட்டட் ஸ்டாக்ஸ் முன்புறத்தில் வைக்க அது முன்னதாக கஸ்டமரால் எடுக்கப்படும். பழைய ஸ்டாக்ஸ் கவுண்டரின் பின்புறத்தில் தங்கிவிடாமல் பிஃபோர் எக்ஸ்பைரியை பார்த்து விற்று தீர்ந்திட இவர்கள் உதவுபவர்களாக இருக்கிறார்கள். கவுண்டரை சுத்தம் செய்வதும் பின் அடுக்கி வைப்பதும் இவர்களின் வேலை. இதையே ஒரு கம்பெனியின் பெரிய நிறுவனங்களான நம் நாட்டில் பன்னாட்டு நிறுவனங்களான அதிக தயாரிப்புகளை கொண்டிருக்கும் பல மல்டிநேஷனல் கம்பெனிகள் அவர்கள் டெம்பரரி ஒர்க்கர்ஸாக குறைந்த சம்பளத்தில் இளம் பெண்களை, திருமணமான மற்றும் திருமணமாகாத பெண்களை கவுண்டர் கேர்ள்ஸாக வேலைக்கு தேர்ந்தெடுத்து அவர்களை ஏதோ ஒரு மெர்ச்சன்டைசிங் சூப்பர்வைசரிடம் அவரின் கீழ் பணிபுரிய அனுப்பி வைப்பார்கள். அவர்களின் வேலையாக ஒரு சாதாரண கடையில் அல்லது சூப்பர் மார்க்கெட்டில் நேரடியாக பணிபுரியும் பெண்களை விட இவர்களுக்கு பொறுப்பும் கடமையும் மிகுதியாக இருக்கும். இவர்களிடம் ஒரு ஹேண்ட் தெர்ம தெர்மலை தருவார்கள். அதில் அவர்களை stocks closing, nil stocks, how much maintaining என ப்ராடக்ட் வைஸ் டேட்டாஸ் கொடுத்திருப்பார்கள். காம்படிட்டர் ஸ்டாக்ஸ் போன்ற அவர்களின் க்ளோசிங் உட்பட பல விஷயங்களை சேகரித்து அதில் இவர்கள் பதிவிடுவார்கள். ஷேர் ஆஃப் ஷெல்ஃப் என்பதோ ஒரு கம்பெனியின் ஏதோ ஒரு பொருள், சோப்போ வாசனை திரவியமோ கிரீம்களோ உணவுப் பொருள்களோ போட்டியாளர்களின் சரக்கு கொள்ளளவை விட இரண்டு அல்லது மூன்று மடங்கு ஸ்டாக்ஸை கவுண்டரில் நிரப்பி பார்வைக்கு வைத்திட இவர்கள் உதவிட வேண்டும். தன் கம்பெனி சார்ந்த ரெப்ரசன்டேட்டிவ் வரும்போதோ அல்லது அதிகாரிகள் வரும்போது அவர்களிடம் காலியான பொருளை ஃபில் செய்வதற்காக ஆர்டராகவும் இவர்களே சொல்வார்கள். எவ்வளவு குறைந்திருக்கிறது, எவ்வளவு தேவையாக இருக்கிறது போன்ற விஷயங்களை இவர்கள் சொல்பவர்களாக இருக்கிறார்கள். காலாவதியான எக்ஸ்பைரிங் ஸ்டாக்ஸ், டேமேஜ் பொருட்களை கம்பெனி பாலிசிப்படி அதை மாற்றிட புதிதான பொருட்களை பெற்றோ அல்லது பொருளுக்கான மதிப்புகளை கழிக்கவோ இவர்கள் அவர்களுக்கு உதவுவார்கள். இவர்களின் வேலை இவர்கள் ஒரே ஸ்தாபனத்திலோ இரண்டு அல்லது மூன்று கடைகளில் ஒரே நேரத்தில், அதாவது ஒரு நாளிலோ இரண்டு நாளிலோ பணிபுரியும்படி இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் கம்பெனியின் உயர் அதிகாரிகளுக்கும் சூப்பர்வைசர்களுக்கும் வரும் கஸ்டமர்களுக்கும் பதில் சொல்வது மட்டுமின்றி கடையில் வேலை செய்யும் சக ஊழியர்களுக்கும் நாம் தான் சம்பளம் தருகிறோம், இவர்கள் நமக்குத்தான் சொந்தம் என்ற சிந்தனையில் உள்ள சில முதலாளிகளிடமிருந்தும் கம்பெனியின் பொருட்களை அடுக்கி வைக்க என அனுப்பிய இவர்களிடம் கடைக்காரர் தன் கடைக்கான பிற வேலைகளிலும் அவர்களை சிரமங்களை கொடுத்து ஆளாக்குவதையும் இவர்கள் பொறுத்து கொண்டு புலிகளின் காட்டில் சிக்கிய தனிமான் போன்று பயந்து பயந்து இவ்வேலையை செய்தால் மட்டுமே தனது வீட்டிற்கான மளிகை வாடகை என்பதுடன் பிள்ளைகளுக்கான ஸ்கூல் ஃபீஸ் போன்ற பல்வேறு செலவுகளை மாதந்தோறும் தன் வீட்டு வாயில் கதவை தட்டும் அந்த செலவுகளுக்காக முடிந்தவரை அந்த சிரமங்களை குறைத்திடவும் கணவரின் வருமானம் போதாமையையும் இவர்கள் கருத்தில் கொண்டு இவர்கள் இந்த வேளையில் விழி பிதுங்க இவர்களின் கண்களின் விழியோரம் வழியும் கண்ணீருக்கான காரணம் இவர்கள் எதை விடுவது, வேலையை விடுவதா அல்லது வாழ்க்கையையே விடுவதா என்ற பல கேள்விகளை முன்வைத்தபடி Counter Girls இந்த ஸ்தாபனங்களில், மால்களிலோ சூப்பர் மார்க்கெட்டிலோ இன்னும் பிற வணிக நிறுவனங்களிலோ இவர்கள் பணிபுரிந்தபடியே தன் காலங்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அதிகமான பெரும் சம்பளத்திற்காக நம் நாட்டில் உழைப்பதில்லை. ஏதோ மினி குறைந்த சம்பளத்திற்காகவே இவர்கள் அரும்பாடுபடுகிறார்கள். பல பல்வேறு தொந்தரவுகளை சகித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய கருத்தே இந்த Counter Girls சிந்தனையாக இங்கே உங்கள் முன். நன்றி.